நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கூட ஆடிருக்காங்க. ஆனா ஒருத்தருங்க கூட இப்படி பேசினே கிடையாது. பச்சை பச்சை பச்சையா திட்டினேன், என்ன செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் ப்ரோ பச்சை பச்சையா திட்டின? நீ அவ்வளோ பெரிய பிளேயரா வந்து அவன் என் ஸ்குவாட் கூட ஆடு ஆடி நீ ஜெயிச்சுனா எமௌண்ட் போடு, வீடியோ போடு அப்படின்னு அவனை நினைச்சா என்ன தெரியுமா வருத்தமா இருக்கு. இவ்வளோ பாட்டு ஸ்குவாட வச்சுட்டு இவ்வளோ வாய் பேசுறானே, அதை நினைச்சா சங்கடமா இருக்கு. ஒன்னு கிட்ட அவுட் ஆயிருக்காங்க. இதுக்கு மேல அசிங்கம் வேற ஏதாச்சும் தேவைமா? கடைசியில் மேட்ச் ஜெயிச்சுட்டு வெளியே போய் கேட்கறேன், இன்வைட் பண்ண உள்ள கூட வரல. அவ்வளோ அசிங்கம். எதுக்கு மெசேஜ் பண்ணா ரிப்ளை காண இன்ஸ்டால. அதுக்கு முன்னாடி கைஸ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? என் கூட ஒன் வர்சஸ் ஆனாலும் ஃபோர் வர்சஸ் ஃபோர் ஆனாலும் இன்ஸ்டா டிஎம் பண்ணுங்க கைஸ். நீங்க டிஎம் பண்ற எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி கைஸ் எல்லாம் நல்லதா பேசுங்க கைஸ். ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பா இருப்போம். எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கணும்? நார்மலா பேசினா எல்லாரும் ஃப்ரெண்டாவே இருக்கலாம், சரியா? சரி, கண்டென்ட்டுக்குள்ள போவோமா? அந்த பாட்டி ஸ்குவாட் ஏற்கனவே ரெண்டு பேர்த்த முடிச்சிட்டேன். பைத்தியக்காரன் நான் அங்கே வரேன்னு தெரிஞ்சு நேரம் வந்து மண்டையிலே வாங்குறேன். நான் இங்கிட்டு இருக்கேன்டா அங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு சரி நானும் தெரியாம வாழ போட்டேன். ஏன்னா நான் ஒரு மாசமா கேமே விளாடல. பாட்டு மாதிரி ஆடிட்டீங்க, ஒரு கேம் ஒண்ணுமே படல. இதெல்லாம் மண்டையிலே விழுந்துருக்கணும். நானே ஜோன்ல வாழை போட்டு மாட்டிக்கிட்டேன். சரி அவன் பாட்டா இருப்பான், அவன் சுத்தி வால் போட்டுட்டு இருக்கான். சரி அவன் என்னமோ பண்ணட்டும், நம்ம கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ள ஓடிடுவோம்னு சொல்லிட்டு கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ள ஓடி ரீலோடு கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு கடைசியால் அடிக்கலாம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்போம். கடைசி ஜோன் வரைக்கும் இழுப்பாங்க guys. இந்த மொட்டை தான் இருக்கல எனக்கு செம்ம டென்ஷன் ஏத்திருப்பான். ஒரு அடி வாங்கிருவான், கடைசியில் ரெண்டு அடி அடிப்பாங்க. செத்துட்டேன்னு நினைச்சேன். மண்டையில வச்சு ஏஸ் அடிப்பே பாருங்க. எந்த சப்ஸ்கிரைப் பண்ண எமௌண்ட் போடல எனக்கு அந்த மாதிரி எமௌண்ட்.